அனைவருக்கும் வணக்கம். இன்றைய yoga பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து கொஞ்சம் தளர்வு பயிற்சிகள் வந்து பண்ண போகிறோம். சில பேர் வந்து கேட்டுருந்தாங்க, அதாவது வந்து என்னால் ஆசனை வந்து முழுமையாக பண்ண முடியல, கரெக்டாக பண்ண முடியலங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்காக வந்து நம்ம தளர்வு பயிற்சிலாம் வந்து செஞ்சிட்ருக்கோம். இப்போ பார்க்கலாம், ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இப்போ நின்ற நிலையில் வந்து நம்ம பண்ண போகிறோம். ஒன்றும் இல்லை, கைகளை வந்து மேல் நோக்கி தூக்கிக்கோங்க. தூக்கிட்டு கைகள் கோத்துட்டு அப்படியே வந்து நீங்கள் மேலே வந்து மே உள்ளங்கை மேலே பார்த்த மாதிரி வச்சுக்கோங்க. கால் வந்து கொஞ்சமாக தள்ளி வச்சுக்கோங்க, ரொம்ப தள்ளி வைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இடது பக்கம் ஃபுல்லாக வந்து அப்படியே திருப்ப போகிறோம். நடுவில் வர போகிறோம், வலது பக்கம் திரும்புகிறோம். அதுக்கப்புறம் அப்படியே உட்கார போகிறோம். கைகள் மேலே தூக்கியே தான் இருக்கணும். மறுபடியும் எழுந்துக்கும். இது வந்து ஒரு சுற்று. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இதை கைகளை வந்து நீங்கள் இப்படியுமே கோத்தே வச்சுருக்கலாம், அப்படி இல்லைன்னா நீங்கள் இப்படி திருப்பியும் வச்சுக்கலாம். அது உங்களுக்கு எப்படி ஏற்ற மாதிரி வச்சுக்கோங்க. ஆனால் வந்து முதுகு தண்டு நேராக இருக்கணும். அந்த முதுகு தண்டு நேராக இருக்கிறதுக்காக தான் கை வந்து நம்ம மேலேயே தூக்கி வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்கிறோம். ஃபஸ்ட்டு சைடு இப்போ வந்து நம்ம இடது பக்கம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களோட அவங்களோட இந்த அப்பர் பாடி இது வரைக்கும் மட்டும்தான் நீங்கள் அப்படியே திரும்பணும். காலெல்லாம் வந்து நம்ம திருப்பக்கூடாது. அதுக்காக இந்த சின்ன சின்ன அலைன்மெண்ட்டில் மட்டும் உங்களுக்கு நான் சொல்லிட்டேன், அதை அப்படியே பார்த்துக்கோங்க. அப்போ தான் நம்ம பண்ணுறச்சே வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம அப்படியே தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்கலாம். நம்ம கொஞ்சம் இப்போ பண்ணும் போது உங்களுக்கு மொல்லமாக வந்து செஞ்ச செஞ்சேன் நான். இப்போ கொஞ்சம் அடுத்தடுத்து கொஞ்சோண்டுமாக ஸ்பீடு வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். சரி, கைகளை மேலே தூக்கிக்கலாம். கோத்துட்டு அப்படியே உள்ளங்கை மேலே மாதிரி பார்த்துக்கோங்க. நல்லா முதுகு தண்டை மேலே வந்து இப்படி தூக்கணும். அப்போ தான் வந்து உங்களோட முதுகு வந்து நல்லாவே வந்து தளர்வு கிடைக்கும். இப்போ இடது பக்கம் வந்து திரும்ப போகிறோம், வலது பக்கம். இப்போ அப்படியே உட்காந்துடலாம். உட்காரும் போது முதுகு தண்டு நல்லா நேராக இருக்கணும், கைகள் நேராக இருக்கணும். இப்போ வந்துடலாம். இப்போ தொடர்ந்து செஞ்சுட்டே வருவோம். இடது பக்கம், வலது பக்கம், அப்படியே உட்காடுறோம். இந்த மாதிரி வந்து இன்னும் ரெண்டு மூணு தடவை வந்து செஞ்சுக்கலாம். இடது வலது அப்படியே உட்காரும். இன்னும் ஒரு முறை தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது செய்யும் போது பார்த்தீங்கன்னா கை வலிக்க தான் செய்யும். ஏன்னா கை வந்து மேலே தூக்கியே வச்சிருக்கிறதுனால வந்து கை வலிக்க தான் செய்யும். இந்த இடத்துல ஆர்ம்ஸ் வந்து உங்களுக்கு வலிக்கும். அதனால ஒன்றும் இல்லை, அதெல்லாம் வந்து நமக்கு வந்து நல்லா வந்து வலி தான். அதனாலையும் பார்த்தீங்கன்னா நம்ம கைகளுக்குமே வந்து ரொம்பவே நல்லதாக இருக்கும். ரத்த ஓட்டங்கள் வந்து அதிகமாக போகும். இது வந்து பயிற்சி ஒன்று. இப்போ பயிற்சி வந்து இரண்டு பார்க்கலாம். இப்போ அதே மாதிரி வந்து காலை வந்து கொஞ்சம் தள்ளி வச்சுக்கோங்க. ரொம்ப அகட்டி வைக்க வேண்டாம், ரொம்ப குறுக்கி வைக்க வேண்டாம், வச்சுக்கோங்க. கைகள் மேல் தூ மேல் தூக்கி ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்துக்கலாம்.
கீழே வரும்போது மூச்சை விட்டுறலாம். இதில் வந்து நீங்கள் ரெண்டு கட்டை விரல் இப்படி பிடிச்சிக்கோங்க. அப்படியே மாலாசனம் வர போகிறோம். இப்படி உட்கார போகிறோம். கால்கள் ரெண்டும் வந்து இப்படி விரியணும். கால்களுக்கு நடுவில் வந்து இந்த ரெண்டு எல்போ வந்து இப்படி வரணும். நீங்கள் இந்த கட்டை விரலை வந்து நீங்கள் வந்து அவர் விட்டுறக்கூடாது, அப்படியே பிடிச்சி வச்சுக்கோங்க. இப்போ அப்படியே மறுபடியும் மேலே ஏஞ்சிக்கிறோம். முட்டிகள் நேராக்கிட்டு உங்களால் எவ்வளோ கீழே குனிய முடியுமோ அவ்வளோ கீழே குனிஞ்சிக்கலாம். அப்படியே வந்து மாலாசனம். இதே மாதிரி வந்து தொடர்ந்து வந்து செஞ்சுட்டே இருக்க போகிறோம். உங்களுக்கு முன்னோக்கி எழுந்து நின்றுட்டு முட்டி மடங்காமல் முன்னோக்கி வந்து நீங்கள் குனியணும். இதில் மாலாசனால வரும்போது நல்லா வந்து முதுகு தண்டை நேராக வச்சுக்கணும். செய்யலாம். ஒரு இரண்டு முறை ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது மாதிரி செய்யும் போது இப்போது நம்மளுக்கு முட்டி வலி வந்து வலிக்க தான் செய்யும். இதெல்லாம் வந்து நல்ல பெயின். ஏன்னா வந்து நம்ம குனிஞ்சு குனிஞ்சு வந்து எழுந்துக்கிறதுனால வந்து கொஞ்சம் முட்டிகள் வலிக்கும். ஆனால் இது பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பின்னாடி இருக்க ஹாம்ஸ்ட்ரிங் மசில்ஸும் சரி, காஃப் மசில்ஸும் சரி நல்லா ஸ்ட்ரெச்சன் ஆகும். உங்களோட முதுகு தண்டுக்கும் இடுப்பு பகுதிக்குமே வந்து நல்லா வந்து உங்களுக்கு தளர்வு வந்து கிடைக்கும். இந்த மாதிரி செய்ய செய்ய தான் வந்து நமக்கு அடுத்த ஆசனங்கள் வந்து செய்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ அடுத்தது பயிற்சி மூன்று. இப்போ மாலாசனால உட்காடுறோம். இந்த மாதிரி உட்காந்துட்டு கைகள் வந்து இப்படி வச்சு நல்லா இப்படி தள்ளுறோம். கைகளை வந்து இப்படி கோத்துக்கலாம். கோத்துட்டு உங்களோட வலது காலை எடுத்து இடது கால் கிட்ட வந்து இப்படி வைக்க போகிறோம். அதே மாதிரி இடது காலை எடுத்து வைக்க போகிறோம். இந்த கை பொசிஷனை மாற்றக்கூடாது, அதே மாதிரி உங்கள் கால் பொசிஷனை மாற்றக்கூடாது. இப்படி கீழே வரும்போது இந்த மாதிரி தான் வரும். மறுபடியும் இப்படி நேராக வச்சுருங்க. உங்களுக்கு வேணும்னா இன்னும் கொஞ்சம் வேணால் கூட தள்ளி வச்சுக்கலாம். தள்ளி வச்சுட்டு இந்த ரெண்டு கையை வச்சு நல்லா இப்படி தள்ளிக்கோங்க. அப்போ இப்படி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இடுப்பு பகுதியில் வந்து நல்லாவே வந்து உங்களுக்கு தளர்வு கிடச்சிரும். இப்போ பண்ணலாம். இடது பக்கம் வலது பக்கம் அப்படியே வந்து தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்க வேண்டியது. இன்னும் ஒரு முறை.
தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த மாதிரி வந்து நிறைய பயிற்சிகள் இருக்குது. ஆனால் இப்போ இந்த பகுதியில் உங்களுக்கு ஒரு மூன்று பயிற்சி தான் வந்து சொல்லியிருக்கோம். இப்போ நான் செஞ்சு காமிச்சு தான் கொஞ்சம் டைம் தான் வந்து உங்களுக்கு செஞ்சுருப்பேன். நீங்கள் உங்கள் வீட்டில் வந்து முயற்சி பண்ணும்போது நிறைய வந்து ரவுண்ட்ஸ் வந்து நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போகணும். அதே மாதிரி செகண்ட்ஸ் வந்து நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. நிறைய செய்யும் போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு ரொம்ப மூச்சு வாங்குச்சு அந்த மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மறுபடியும் பண்ணிட்டீங்கன்னா கரெக்டாக வரும். தொடர்ந்து ரொம்ப நேரம் வந்து ஃபாஸ்ட்டாக செய்யணுமேன்னு சொல்லிட்டு கட கடன்னு செஞ்சுட்டு இருக்க வேண்டாம். கொஞ்சம் தலை வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு நீங்கள் செஞ்சீங்கன்னா நல்லாவே இருக்கும். இந்த பயிற்சிகளை அமைச்சு செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.